ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட பல்கலைக்கழகத்தில் எந்த பாகுபாடும் காட்டவில்லை என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த தமிழ்நாடு ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். நடிகர் சிவகுமாருக்கு வாழ்நாள் சாதனைக்காக மதிப்புறு முனைவர் பட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசும்போது, ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டவில்லை. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. 2021ஆம் ஆண்டிற்கு இந்த பல்கலைக்கழகத்தை செழிப்பாக வளர்த்து இருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கும் அரசியல் மாண்பு. இந்த மாண்பு தொடர வேண்டும். 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த பல்கலைக்கழகத்தில் நிறைய மாணவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள் என பேசினார்.
என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையாக வளர்த்துருக்குறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது, தேசவிரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் அதிகரித்து வருகிறது என கவர்னர் ரவி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். கவர்னர் கூறிய கருத்து பற்றி கேட்டதற்கு சபாநாயகர் அப்பாவு, தமிழகத்தில் இருக்கும் ஒரே தீவிரவாதி கவர்னர் தான் என கிண்டல் அடித்தார். கவர்னர் ரவி பற்றி கீழ்த்தரமாக விமர்சனம் செய்துள்ளதாக சபாநாயகருக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அப்பாவு திமுக அரசின் கீழ் பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டியதற்காக தமிழக கவர்னர் RN ரவியை தீவிரவாதி என்று அழைக்கும் அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு கோவையில் நடந்த கொடூரமான தற்கொலை குண்டுவெடிப்பை அப்பாவு மறந்துவிட்டாரா? பாஜக அலுவலகங்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகளின் நிறுவனங்கள் மீது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குண்டர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசியதை அவர் மறந்துவிட்டாரா? கடந்த சில ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆழமாக வேரூன்றிய தீவிரவாத அமைப்புகளின் மீதான ஒடுக்குமுறை குறித்து தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்ட செய்திகளை அவர் எப்போதாவது பார்த்தாரா? எல்லாவற்றிற்கும் மேலாக பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய அரசு தவறியதால் தமிழக மக்கள் தொடர்ந்து துன்பப்படுகின்றனர். இந்த சூழலில் 1998ஆம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி பாஷாவுக்கு இறுதி ஊர்வலத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தியாகி போன்ற பிரியா விடை அளிக்கப்பட்டது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்.
சரி. அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரும். இந்த மாநிலத்தில் தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்குறாரு அவர், அவ்வளோதான். ஏன்னா அவர் இருந்த இடங்கள்லாம் தீவிரவாதம் உள்ள பகுதியில் தான் இருந்தார். அது போல் இங்கே உருவாக்கி பார்க்கறது இங்கே நடக்காது. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் படித்த மக்கள், அவங்க ஊர் மாதிரி கிடையாது. அதனால் நல்லா இருப்பாங்க. அங்கே எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கும். நம்முடைய முதல்வர் பாதுகாப்பான ஆட்சி நடத்தி.
Integrated Academy for Performing Arts, Sri Krishnagana Sabha, Bhagavata Seva Trust ஆகியவற்றின் சார்பில் சென்னை டி நகரில் ஸ்ரீ கிருஷ்ணகான சபாவில் 25ஆம் ஆண்டு நாம சங்கீர்த்தனம் துவக்க விழா நேற்று நடந்தது. இதில் யக்ஞராம சர்மாவுக்கு சங்கீர்த்தன கலாநிதி மற்றும் கோபி பாகவதற்கு சங்கீர்த்தன சூடாமணி ஆகிய விருதுகளை தமிழக கவர்னர் ரவி வழங்கினார். அந்நிகழ்ச்சியில் பேசும்போது நாம சங்கீர்த்தனம் என்பதற்கு பெரிய பாரம்பரியம் உள்ளது. பாரம்பரிய பண்பாடு பெருமை உடைய நம் நாட்டிற்குள் நுழைந்த வெளிநாட்டினர் அவற்றை அழிப்பதில் குறியாக இருந்தனர். கடந்த 17ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷார் உலகின் பல பகுதிகளை கைப்பற்றினர். வேற்றுமொழி பேசும் பிரதேசங்களை அவர்கள் வெவ்வேறு நாடாக பிரித்தனர். அதேபோல் பாரதமும் பல மொழிகள் பேசும் பகுதியாக இருந்தாலும் மக்கள் ஒரே பண்பாட்டை உடையவர்களாக இருந்தனர். பக்தி நெறி வழியாக வேத கருத்துக்களை பின்பற்றி சனாதன தர்மத்துடன் வாழ்ந்தனர். ஆங்கிலேயர்களால் இதை வெவ்வேறு நாடாக்க முடியவில்லை. இங்கு வேற்றுமைதான் பலம், பக்திதான் ஒற்றுமைக்கான ஆணிவேர். பக்தி நெறி மிக்க இந்து தர்மம் அழியும் போது நாம் பாரதத்தினர் என்ற உணர்வற்று சிதைந்து விடுவோம். அவ்வாறு அல்லாமல் நம் தமிழக மக்களை ஒருங்கிணைத்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வணக்கத்திற்கு உரியவர்கள். இது போன்ற நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சிகளுக்கு இளைஞர்கள் வருவதில்லை என குறைபடுவோர் உண்டு. நான் சந்திக்கும் இளைஞர்கள் பொறுப்பு மிக்கவர்களாக உள்ளனர். அவர்கள் நம் தர்மத்தின் மீதும் தாயகத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து திரும்பி வருவர். அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்க வேத நெறிகள் பொதிந்த தெய்வீக பாடல்களை பாட வேண்டும். அதுதான் தேச ஒற்றுமை ஆணி வேர் என கவர்னர் ஆளுநர் RN Ravi தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு உள்ளது. எனினும் மற்றொரு வழக்கில் தற்போது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. எனவே ஆர்ப்பாட்டத்திற்கு பதிலாக 30ஆம் தேதி ஞாயிறன்று தமிழகம் முழுவதும் அனைவரும் அந்தந்த பகுதிகளில் கூட்டு வழிபாடு மற்றும் வேல் வழிபாடு செய்ய வேண்டும். அரசுக்கு நல்ல புத்தி வேண்டும் என்ற பிரார்த்தனை மூலம் வெற்றி பெறுவோம் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
டில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உலக பொருளாதாரத்தை நிலைத்தன்மையிடம் வைப்பதில் இந்தியா முக்கிய பங்காற்றுகிறது. இந்தியாவின் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பானது வெளிப்படையான பாதுகாப்பான நிர்வாக மாதிரியை வழங்குகிறது. AI உள்ளிட்ட வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் இந்தியாவின் அணுகுமுறை பிற நாடுகள் எதிர்பார்க்கும் தரத்தை கொண்டுள்ளன என்றும், உலகளாவிய அமைதியையும் மனித நலனை வலுப்படுத்தும் ஒரு நாடாக இந்தியா மாறி வருவதாகவும் தெரிவித்தார்.
They strengthen our international partnership through joint exercises and the peacekeeping. Their professionalism builds confidence not only within India, but also among our friends around the world. That is why reform and modernization in the armed forces are not just administrative tasks. They are investments in India's long-term future. And when I look at this spirit in our armed forces, I see the same spirit in India's approach to the world.
மத்திய அரசு வரும் ஆண்டு 2026 மார்ச்சுக்குள் மாவோயிஸ்டுகளை ஒழித்து விடுவோம் என்று கூறி நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. அதன்படி மாவோயிஸ்ட் படையினர் மீதான நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஏராளமான பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். அவ்வப்போது சரணடைதலும் நடந்து வருகின்றன. அண்மையில் மாவோயிஸ்டுகள் சார்பில் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய 3 மாநில முதல்வர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அனைவரும் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைய விரும்புவதாகவும் பிப்ரவரி 15, 2026 வரை கால அவகாசம் வேண்டும் என்றும் அதில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக சரணடைய இருப்பதாக மாவோயிஸ்டுகள் அறிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அரசுமுறை பயணமாக வரும் டிசம்பர் 4, 5 தேதிகளில் இந்தியா வருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கடைசியாக 2021ஆம் ஆண்டு இந்தியா ரஷ்ய அதிபர் புட்டின் பயணம் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலம் உடுப்பி நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற கிருஷ்ணர் கோவிலில் பிரதமர் மோடி நேற்று வழிபாடு நடத்தினார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. மடத்தில் நடந்த லட்சம் பேர் கீதை பாராயணம் செய்யும் நிகழ்வில் அவர் பங்கேற்றார். செங்கோட்டையில் இருந்து சுதர்சன சக்கர இயக்கத்தை நான் அறிவித்தேன். இந்த திட்டம் என்பது பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் உள்ளிட்ட நாட்டின் முக்கிய இடங்களை சுற்றி எதிரிகளின் தாக்குதலில் இருந்து காக்கும் பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குவதாகும். எதிரிகள் அத்துமீறலில் ஈடுபட்டு ஆக்கிரமிப்பை காட்ட துணிந்தால் நமது சுதர்சன சக்கரம் அதை அழித்துவிடும். ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது நமது உறுதிப்பாட்டை தேசம் பார்த்தது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கர்நாடகாவை சேர்ந்த சகோதரர் மற்றும் சகோதரிகள் பாதிக்கப்பட்டனர். பயங்கரவாத தாக்குதலின் போது முந்தைய அரசுகள் சோம்பேறித்தனமாக அமர்ந்திருந்தன. புதிய இந்தியா தனது மக்களை பாதுகாக்க தலைவணங்கவோ தயங்கவோ இல்லை என கோவா மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ சமஸ்தன் கோகர்ண ஜீவோத்தம் மடத்தின் 550வது ஆண்டு விழாவை ஒட்டி நினைவு நாணயம் தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண ஜீவோத்தம மடத்தின் முதன்மையான குறிக்கோள் மக்களை ஒன்றிணைப்பதுதான். மதத்தை மட்டுமல்ல, மனித நேயத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்தது. காலப்போக்கில் மடத்தின் சேவை விரிவடைந்துள்ளது. இன்று கல்வி முதல் விடுதிகள் வரை, முதியோர் பராமரிப்பு முதல் ஏழை குடும்பங்களுக்கு உதவி வரை இந்த மடாலயம் எப்போதும் அதன் வளங்களை பொது நலனுக்காக அர்ப்பணித்துள்ளது. வளர்ச்சியடைந்த பாரதம் நோக்கிய பயணத்தில் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். சமூகம் ஒன்றுபடும் போது ஒவ்வொரு துறையும் வளர்ச்சி அடைய முடியும். அப்போதுதான் இந்தியா பெரும் முன்னேற்றம் அடையும் என தெரிவித்தார். ANI நிறுவனம் நடத்திய தேசிய பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட பாதுகாப்பு படை ஒருங்கிணைப்பு தளபதி மார்ஷல் அசுதோஷ் தீட்சித் போரின் போது இந்திய ராணுவத்திற்கு பிறப்பிக்கப்படும் கட்டளைகள் குறித்து தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெறும் முன்னோட்டம் தான், இது போர் ஆரம்பிப்பதற்கான முன்னறிவிப்பு என்று சொல்லலாம். போர்களில் வெற்றி அடைவதற்கு எந்த வகையிலும் தோல்வி அடையாத மற்றும் மிக விரைவான தகவல் தொடர்பு நமக்கு தேவை. அந்த வகையில் ஆபரேஷன் சிந்தூரில் நீங்கள் பார்த்தது வெறும் முன்னோட்டம் தான். மேலும் ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டு முயற்சியில் நாங்கள் பணியாற்றி வருவதால் இது சாத்தியமானது. இந்திய விமானப்படை தங்களின் வழக்கமான பணிகளை மேற்கொண்டாலும் ராணுவம், கப்பற்படை போன்றவற்றுடன் முழுமையாக ஒருங்கிணைந்து செயல்படும். 1971ஆம் ஆண்டு ராணுவம் மற்றும் கடற்படையினருடன் இணைந்து தாங்கைல் ஆபரேஷனை மேற்கொண்டோம். ராணுவம் மற்றும் கடற்படையினருடன் விமானப்படை ஒருங்கிணைக்கப்பட்டது. அதன் மூலம்தான் வங்கதேச போரில் இந்திய ராணுவம் முன்னிலை பெற்றது என தெரிவித்தார்.
காங்கிரஸ் எம்பிக்கள் ராகுல் மற்றும் பிரியங்கா ஆகியோர் தோற்றவர்கள். அவர்கள் தலைமை பொறுப்பிலிருந்து விலக வேண்டும் என அக்கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் அகமது பட்டேலின் மகன் கூறியுள்ளார். குஜராத்தை சேர்ந்தவர் அகமது பட்டேல். காங்கிரஸ் மூத்த தலைவரான இவர் அக்கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியாவுக்கு நெருக்கமானவராகவும் அவரின் அரசியல் ஆலோசகராகவும் இருந்தார். அவர் கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் 25 காலமானார். அவரது மகன் பைசல் அகமது காங்கிரஸில் இருந்த அவர் தலைமை மீது கொண்ட அதிருப்தி காரணமாக கட்சியிலிருந்து விலகினார். வேறு கட்சியில் அவர் சேரவில்லை. இந்நிலையில் பீகாரில் ஏற்பட்ட சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் அடைந்த படுதோல்வி குறித்து அவர் அளித்த பேட்டியில் கூறியுள்ளதாவது: எதிர்க்கட்சிகளின் நோக்கங்களுக்கு இடையூறாக உள்ளதாலும் ஜனநாயகத்தை விரிவுபடுத்த மாற்றம் தேவை என்பதாலும் ராகுலும் பிரியங்காவும் ஒதுங்கிச் செல்ல வேண்டும். இருவரும் தகுதியற்றவர்கள். அவர்கள் தோல்வி அடைந்தவர்கள். எனவே அவர்கள் ஒதுங்க வேண்டும். கட்சியின் தலைமை சசிதரூர் அல்லது உரிய தலைவர்களிடம் சேர வேண்டும். ராகுல் பிரியங்காவை விட அவர்கள் 25 மடங்கு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு அவர் கூறினார். இந்திய பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய முப்படை திறன் காரணமாக ஆசியாவின் சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளதாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த லோவி என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் பட்டியலை வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த பட்டியலில் 38.5 புள்ளிகளை இந்தியா பெற்றிருந்தது. இந்த ஆண்டுக்கான பட்டியலில் 40 புள்ளிகளை பெற்ற இந்தியா முக்கிய சக்தி வாய்ந்த நாடாக மாறியுள்ளது. இப்பட்டியலில் முதலிடத்தில் அமெரிக்கா 80.4 புள்ளிகளுடனும், இரண்டாவது இடத்தில் சீனா 73.5 புள்ளிகளுடனும், மூன்றாவது இடத்தில் இந்தியா 40 புள்ளிகளுடனும் உள்ளது. நான்காவது இடத்தில் ஜப்பான், ஐந்தாவது இடத்தில் ரஷ்யா ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த ஆய்வை நடத்திய லோவா நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் இராணுவம் மற்றும் பொருளாதார திறன் இரண்டும் அதிகரித்துள்ளன. பொருளாதாரம் தொடர்ந்து வலுவடைந்து வருகிறது. அதன் புவிசார் அரசியல் அடிப்படையில் இந்தியாவுக்கு நல்ல பலன் கிடைத்துள்ளது. இராணுவ திறனும் மேம்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.